பெட்ரோலிய பொருட்களை GST வரம்பிற்குள் கொண்டுவர உத்தரவிடக் கோரி தொடரப்பட்ட வழக்கில் மத்திய மாநில அரசுகள் பதிலளிக்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. பெட்ரோல் டீசல் விலையை GST வரம்பிற்குள் கொண்டுவரவும் நாடு முழுவதும் ஒரே விலைக்கு அவற்றை விற்பனை செய்யவும் நடவடிக்கை எடுக்க உத்தரவிடக் கோரி வழக்கறிஞர் கனகராஜ் பொதுநல மனு தாக்கல் செய்திருந்தார். அதில் நிதி அமைச்சகத்திற்கும் பெட்ரோலியத்துறைக்கும் மனு அனுப்பியும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கூறியிருந்தார். இந்த வழக்கு பொறுப்பு தலைமை நீதிபதி கிருஷ்ணகுமார் அமர்வில் இன்று விசாரணைக்கு வந்தது. அப்போது மத்திய அரசு சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் கடந்த 2020ஆம் ஆண்டு இதே கோரிக்கையுடன் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கில் கேரள உயர்நீதிமன்றம் மத்திய அரசுக்கு சில உத்தரவுகளை பிறப்பித்திருந்தது. அது பற்றி விளக்கமளிக்க கால அவகாசம் வழங்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இதனையடுத்து இந்த மனு குறித்து மத்திய மாநில அரசுகள் பதிலளிக்க உத்தரவிட்ட நீதிபதிகள் வழக்கை ஒத்திவைத்தனர். உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.